அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு 23, பாமகவுக்கு 23, தேமுதிகவுக்கு 6 பியூஷ் கோயலிடம் ஒப்புக்கொண்டிருக்காரு எடப்பாடி அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகா டீலே போயிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அந்த டீல் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அரசியல் அப்டேட்ஸில் வந்து அடுத்தடுத்து பாஜக மற்றும் அதிமுகவுக்கு இடையில என்ன மாதிரியான நிலவரம் நிலவி வந்துட்டு இருக்கு, இதனுடைய பின்னணி விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் என்ன பரபரப்பான தமிழக அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாஜகவிற்கு 23 தொகுதிகள் ஒதுக்க அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறதுங்க. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் நடந்த சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிமுக 170 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறதுங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக சார்பில் SP Velumani, Thangamani, KP Munusamy, Dindigul Srinivasan உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தாங்க. அதுபோல பியூஷ் கோயலுடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும் கலந்திருக்காங்க. MRC நகருக்கு வந்த பியூஷ் கோயலை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணியும் தங்கமணியும் வரவேற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளராக கடந்த செப்டம்பர்ல நியமிக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர் பைந்த் பாண்டவிற்கு பதிலாக பியூஷ் கோயல் இந்த பொறுப்பை வந்து ஏற்றிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில தாங்க எடப்பாடியுடன் அவர் இன்று சந்திப்பை நடத்தியிருந்தார். கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி அன்று டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்ததை தொடர்ந்து இந்த புதிய நியமனம் அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்குங்க. 2021வது ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், மதிமுக, விசிக, CPI, CPM, IUML, MMK, தவாக, ATP, AIFB மற்றும் MVK இணைந்து மொத்தம் 159 இடங்களை கைப்பற்றியிருந்தாங்க. திமுக மட்டும் 126 இடங்களை பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. அதே நேரத்தில் பாஜக போட்டியிட்ட 20 தொகுதிகளில் 4 இடங்களை வென்றிருந்தாங்க. அதிமுகவுடனான கூட்டணியும் வேட்பாளர்களின் தொகுதி ஃபெமிலியாரிட்டியும் 2021க்கு பிறகு பாஜக மீண்டும் மாநில சட்டசபையில காலடி பதிக்க உதவி இருந்தது. 2024 மக்களவை தேர்தலில் எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் கூட பாஜக தனது வாக்கு சதவிகிதத்தை இரு இலக்கு எண்ணாக அதிகரிக்க முடிஞ்சது. பியூஷ் கோயலை மாநில தேர்தல் பொறுப்பாளராக நியமித்ததற்கு பல காரணங்கள் கூறப்பட்டிருந்தது. 2026 சட்டப்பேரவை தேர்தல் குறித்து அதிமுகவிடம் இருந்து 65 தொகுதிகளை பாஜக கோரலாம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் ஒரு பட்டியலை சமர்ப்பித்திருந்தார். மத்திய அமைச்சர் என்ற அனுபவம் மட்டும் இல்லாம கோயல் பல்வேறு மாநிலங்களின் கட்சியின் தேர்தல் முயற்சிகளை ஒருங்கிணைக்கிறதுல முக்கிய பங்காற்றியும் இருக்கிறார். முக்கியமா தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டிருந்தார். பாஜகவின் மூத்த தலைவர் ஒருவர் நம்மிடம் தெரிவித்த தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா, பாஜக அதிக இடங்கள்ல போட்டியிட போகிறதாகவும் இதன் பின்னணியில தான் பியூஷ் கோயல் மாநிலத்தின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா 2019 மக்களவை தேர்தலில் இவரால தான் பாஜக சுமார் 5 தொகுதிகளில் போட்டியிட முடிஞ்சது. இவருக்கு அதிமுக தலைமையுடன் நல்லுறவு இருப்பதாக கூறப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் நிறைந்த மாநிலத்துல வலுவான கூட்டணியை அமைப்பதற்கு முக்கியமான தொகுதி பங்கீட்டு ஏற்பாட்டுல கோயல் முக்கிய பங்காற்றியதாகவும் தெரிவிக்கப்படுது. மத்திய பாஜக தலைமைக்கும் மாநில பிரிவுக்கும் இடையில ஒருமித்த வியூகத்தை உறுதிப்படுத்தும் விதமா அவர் திறம்பட ஒருங்கிணைந்தாரு. அரசியல் ஆலோசகர்கள் இது தொடர்பாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணி மிக அவசியம், அதை உடைக்காம பார்த்து கொள்ள கோயல் அவசியம். எடப்பாடி பழனிசாமி கூட்டணியின் முகமாக இருக்கக்கூடிய நிலையில பல விதங்கள்ல இது ஆந்திர பிரதேச மாடலை போலவே இருக்க போகிறது. அங்கு சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி மூத்த பங்காளிகளாகவும் பாஜக இளைய பங்காளியாகவும் இருந்திருக்காங்க. அதே மாடலை தமிழ்நாட்டில் செயல்படுத்த பியூஷ் கோயலை காய்களை நகர்த்துவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம பாஜகவிற்கு 23 தொகுதிகள் ஒதுக்க அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியும் இருந்தது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் நடந்த சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. அதிமுக 170 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில மேலும் தேமுதிகவுக்கு 6 தொகுதிகளில், பாமகவிற்கு 23 தொகுதிகள், தினகரன் திரும்பி வந்தா அமமுகவிற்கு 3 தொகுதிகள் வழங்க எடப்பாடி ஒப்புக்கொண்டதாக கூறப்பட்டது. இந்த சந்திப்புல கூட்டணி சுமூகமாக இருக்கக்கூடிய வகையில ஆலோசனைகள் செய்யப்பட்டதாகவும் கூட்டணிக்குள் புதிய கட்சிகளை இணைப்பது பற்றியும் இவர்கள் ஆலோசனை செய்ததாகவும் கூறப்பட்டிருந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா தற்போது இந்த பங்கீடு உருவாகி இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பல்வேறு வியூகங்களையும் வகுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் நேற்றைய தினம் சென்னை வருகை புரிந்தார். பாஜக மையக்குழு கூட்டம், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சந்திப்பு, பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் NDA கூட்டணி கட்சி தலைவர்களுடன் சந்திப்பு, தமிழக பாஜகவின் தொகுதி பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு அப்படின்னு அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கலந்து கொண்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பியூஷ் கோயலிடம் எடப்பாடி பழனிசாமி தொகுதி பங்கீடு தொடர்பான பட்டியலை அளித்ததா தகவல் வெளியாகியிருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து 170, பாஜக 23, பாமக 23 அப்படின்னு தொகுதிகள் இடம்பெற்றிருந்ததாக சொல்றாங்க. பாஜக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளில் போட்டிருந்தது. இந்த முறை 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டு பெறுவாங்க அப்படின்னு பேச்சு அடிபட்டது. ஆனா 23 தொகுதிகளை ஒதுக்க எடப்பாடி பழனிசாமி முன் வந்திருப்பதாக சொல்றாங்க. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில சேரும் பிற கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்குவது என்பது குறித்தும் விவாதித்திருக்காங்க. அப்படி பார்த்தா தேமுதிக, அமமுக ஆகிய கட்சிகளுக்கு தலா 6 தொகுதிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் கூட்டணியை விரிவாக்கம் செய்வது தொடர்பாகவும் முக்கிய ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அப்போது ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை கூட்டணியில் சேர்க்க அதிமுகவிடம் பாஜக வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இதற்கிடையில சென்னை MRC நகர்ல இருக்கக்கூடிய தனியார் ஓட்டல்ல எடப்பாடி பழனிசாமி பியூஷ் கோயல் சந்திப்பிற்கு பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்திருந்தாங்க. பியூஷ் கோயல் பேசும் பொழுது, இந்த சந்திப்பு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நீண்ட நாளைக்கு பிறகு தனது நண்பர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்திருக்க அதிமுக பாஜக ஒன்றிணைந்த அரசியல் செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்தினோம். வரவிருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும், பல்வேறு திட்டங்களை வரவிருக்கும் மாதங்கள்ல செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக தமிழக மக்களை சந்திக்கும் திட்டங்களும் இருக்கிறதாகவும் இளைஞர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையிலையும் வேலைவாய்ப்பு முன்னேற்றம் ஆகியவை குறித்தும் செயல் திட்டங்கள் உருவாக்கப்படுமா. தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஊழல் கரைபடிந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. இதனை அகற்றி நாங்க ஒன்று சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. பிரதமர் மோடி தலைமையின் கீழே தமிழகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் வசதி வாய்ப்புகள் கிடைக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தெரிவித்திருந்தார். இதையடுத்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கும். தமிழகம் முழுவதும் மக்கள் கொந்தளிப்புடன் இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில வலுவான கூட்டணி அமைத்து ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடுவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம இன்றைய கூட்டத்துல கூட்டணி கட்சிகள் எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்ற கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மற்றபடி அணிகள் இணைப்பு, கூட்டணி விரிவாக்கம், தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை தொடர்பாக எந்த ஒரு கேள்விக்கும் பதிலளிக்காம இரு தலைவர்களும் வந்து புறப்பட்டு சென்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியிடம் வந்து ஓ பன்னீர்செல்வம் தினகரன் டிடிவி தினகரனை வந்து ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வைத்ததாகவும் வலியுறுத்தியதாகவும் வந்து சொல்லப்பட்டிருந்தது. தமிழக சட்ட தேர்தலுக்கு அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில அதிமுக மற்றும் பாஜக இடையேயான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை சென்னையில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இரு அணிகளாக பிரிந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அதாவது ராமதாஸ் மற்றும் அன்புமணி அணிகள் வந்து ஒன்றிணைக்கக்கூடிய பொறுப்பை அதிமுக ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அவர்களுக்கு 23 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாகியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அணிக்கு 3 தொகுதிகளும் டிடிவி தினகரனின் அமமுக கட்சிக்கு 6 தொகுதிகளும் ஒதுக்க முதற்கட்டமாக இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுங்க.